Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறீங்கன்னா Sunday vlog தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. டே எப்படி போதோ அதை வீடியோ எடுத்து போடுறோம். நாங்கள் நாங்கள் எழுந்துட்டோம். எழுந்து காஃபி குடிச்சிட்டு டிஃபன் சாப்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் சார் பப்பு. ஹாய். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா மீன் வாங்கியிருக்காங்க, கிழங்கா மீன் இது. அப்புறம் எறா வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. எறா ஒரு பக்கம் என்னன்னு முடிவு பண்ணலை இன்னும், செய்கிறப்ப சொல்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து கிழங்கா மீன் குழம்பும் அப்புறம் எறா வந்து தொக்கு பண்ணலான்னு இருக்கோம். நம்ம ஆல்ரெடி எண்ணெய் ஊற்றி நான் வந்து கடுகு, வெந்தயம், வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டாச்சு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. வதங்கி முடிஞ்சோடனே நம்ம தக்காளியை போட வேண்டியது அதில்.
A few moments later.
Okay friends, எல்லாத்தையும் போட்டு அம்மா அரைச்சி ஊற்றிட்டாங்க. பாப்பா அழுதுட்டு இருந்தனால அவங்கள பார்க்க போயிட்டேன் நான். இதில் என்னென்ன அரைச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் அரைச்சி ஊற்றிருக்காங்க. அப்புறம் புளியை கரைச்சி ஊற்றிருக்காங்க. புளியை கரைச்சி ஊற்றிருக்காங்க. அப்புறம் தேவையான அளவு உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு காரம் போட்டுக்கோங்க. போட்டு கொதிக்க விட்டிங்கன்னா அடுத்து கொதிச்சதுக்கப்புறம் மீன் எடுத்து போடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து நம்ம எறா தொக்கு பண்ணலாம். எறா எப்படி தொக்கு பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். கடாய் பற்ற வச்சாச்சு. எவ்வளோ எண்ணெய் வேணுமோ அந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நிறைய ஊற்றிக்கலாம் கிரேவிக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் ஊற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கடுகு போட்டுக்கோங்க. எண்ணெய் காயிட்ட கொஞ்சம் எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டுக்கணும். கடுகு பொரிஞ்சோடனே அரிஞ்சு வச்ச வெங்காயம் போட்டுக்கோங்க. நான் வந்து வந்து போயிட்டு இருக்காங்க, ஏம்மா இப்படி பண்ற? வெங்காயம் நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டாப் பண்ணு. கொஞ்சம் வதங்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஒரு பக்கம் மீன் வந்து மீன் குழம்பு வந்து கொதிச்சுட்டு இருக்கு. ஓகேங்களா? நல்லா கொஞ்சம் திக்கா கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து திக்கா நல்லா கொதிச்சோடனே மீன் அள்ளி அதில் போட்டுடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்க, எங்கள் வீட்டு செடி இது. மல்லிப்பூ வந்து மொட்டு வந்திருக்கு எங்கள் வீட்டில். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. கீழேயும் மொட்டு வந்திருக்கு. நிறைய செடி வச்சுருக்கோம். கற்பூரவள்ளி வச்சுருக்கோம். அப்புறம் வந்து ரோஜா செடி இருக்கு. இப்போ வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோடனே அது பச்சை வாசனை போகணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நல்லா இது வதங்கிட்டோடனே தக்காளி போடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் உங்கள் வீட்டில் என்ன இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க எவ்வளோ எங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்களோ நாங்கள் நிறைய வீடியோ போடுவோம். நல்லா குழம்பு கொதிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மீனை போட்டுக்கலாம் நம்ம. மீன் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மீன் குழம்புக்கு மாங்காய் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும் மீன் குழம்பு. நம்ம மாங்காய் அரிஞ்சு வச்சிருக்கோம், மாங்காவும் போட்டுடலாம். போட்டு கொஞ்சம் மூடி வைங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை மூடி வச்சு அந்த மீன் அந்த மாங்காய் கொஞ்சம் வேகட்டும். வெந்த உடனே கொஞ்சம் கொதிச்சு எடுத்த உடனே நம்ம மீன் குழம்பு ரெடி ஆயிடும். தக்காளி வெங்காயத்துக்கு வந்து இது வெங்காயம் போட்டு நல்லா வதங்கிட்டு இருக்கு. நல்லா இந்த இஞ்சி பூண்டு வாசம் நல்லா போனோடனே தக்காளி போடணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கீழே ஒரு ரெட் கலர் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தாதான் எங்களுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். தக்காளி கொஞ்சம் மூடி வச்சிடலாம். நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கட்டும். மீன் குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு, கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். சரிங்களா? தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். க்ளீன் பண்ணி வச்ச இறாலாம் வந்து இதுல போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தண்ணி இருந்தா தண்ணி நல்லா பிழிஞ்சு போட்டுக்கோங்க.
இதெல்லாம் நல்லா இதுவாகணும் ஃப்ரெண்ட்ஸ். போட்டோடனே மசாலா போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்ன மசாலான்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அந்த நீச்சி வாடை அடிக்காமல் இருக்கிறதுக்காக மஞ்சத்தூள் சேர்க்குறோம். அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் மிளகா தனியாக போட்டு அரைச்சி வச்சுருப்பீங்க நீங்கள், குழம்பு மிளகாத்தூள் சொல்லிட்டு அந்த மாதிரி தான் நாங்களும் அரைச்சி வச்சுருப்போம். அது ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் கொஞ்சம் காரம் எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம் நாங்கள் போட்டுக்குவோம். நல்லா எல்லா மசாலா போட்டு நல்லா அந்த மசாலா நல்லா கலரி விட்டுட்டு சிம்லேயே வச்சுருந்தீங்கன்னா அது இறாலி வந்து தண்ணியே வெளியே வரும். அதே அப்படியே நல்லா கலரிக்கோங்க. இந்த டைம்ல கொஞ்சம் எல்லாத்தையும் போட்டு நம்ம காரம் இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். செக் பண்ணிட்டு ஏதாவது உப்பு காரம் ஏதாவது இல்லைன்னா கரெக்ட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? நல்லா இது வந்து கிரேவியாக ஆகணும் நல்லா. அது வரையும் வெயிட் பண்ணுங்க. சிம்மிலே வச்சு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கிரேவி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் எறா வந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடும் போது பார்க்கலாம். சரியா?
ஓகே.
ஸ்டார்ட்.
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு சாப்பிடுவோம் நம்ம. வெள்ளை சாப்பாடு சாப்பிடணும்.
ஸ்டார்ட்.
இரு இருங்க.
ம்.
கிழங்கா மீன் குழம்பு,
சுத்திதான் டெய்லியும் போடுது.
எறா தொக்கு.
சுத்தி தான் போடுது.
இது
கற்பூரம்லாம் சுத்துறது கிடையாது.
சட்டை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்மளுடைய சண்டே சமையல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திப்போம். பாய்.